எங்க அந்த தாத்தாவை காணோம்?
அவர் ஊருக்கு போயிட்டாரு.
ஊருக்கு போயிட்டாரா? சரி.
பெரிய கலாட்டா பண்ணிட்டாங்க. கரெக்டாக திருடங்க வந்தாங்க.
ஏன் என்ன பண்ணானுங்க திருடனுங்க வந்து?
வந்து காசு போயிட்டு பிடிங்கினானுங்க.
ஐயோ,
அப்புறம் 3 4 தான் வந்தானுங்க ஆட்டோவில்.
அப்புறம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிமா இது போல் வந்து சரி அவங்கள அடித்து பிடிங்கின்னு
அப்புறம் நம்பரை நோட் பண்ணி நான் அப்புறம் ஃபோன் போட்டு அப்புறம் போலீஸ்காரங்க வந்தாங்க.
என்னைக்கு?
3 4 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது.
நான் வரேன். இல்லையா? சொல்லுங்க, எங்க இங்க திருட வராங்களா?
ஆமாம் ஆமாம், வர்றாங்க.
வராங்க சாமி. இந்த
யாரு திருட வர்றது இங்க?
இங்கே ஆட்டோவில் ஊருக்காரங்க தான் வரானுங்க. கர்நாடக பசங்க அந்த பக்கம் உள்ளவங்க தான் வராங்க.
வந்து உங்ககிட்ட இருக்கிற பொருள்லாம் எடுத்துன்னு போயிடுறாங்களா?
ஆமாம் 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 ஆமாம், மிரட்டி தான் பிடிங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம்,
மிரட்டி பிடிங்கிட்டு போறாங்களா?
ஆமாம், மிரட்டியே பிடிங்கிட்டு போகிறாங்க.
கஞ்சா இருந்தாலும் சரி, காசு இருந்தாலும் சரி,
ஆ,
எதாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போகிறாங்க.
எல்லாம் பிடிங்க.
எந்த பொருளாக இருந்தாலும் பிடிங்கின்னு போயிடுறானுங்க.
ஆமாம்,
ஆமாம், அது பொருள் எல்லாம் கிடையாது, அவங்களுக்கு யூஸ் ஆகிற பொருள் மட்டும்.
அடக்க. ஆ, யூஸ் ஆகிற பொருள் இப்போ புதுசு புதுசாக பொருள் கொடுக்குறோன்னா அதை பிடிங்கின்னு போயிடுறாங்களா?
அது இல்லை,
அது இல்லை, பணம் தான், பணம் தான், வேற ஒன்றும் இல்லை. பணம் காசு காசு பணம்.
காசு பிடிங்கின்னு போகிறாங்களா?
ஆமாம் ஆமாம்,
போலீஸில் சொல்ல வேண்டியதான் நீங்கள்.
அதான் நம்பரை நோட் பண்ணி போலீஸுக்கு ஃபோன் போட்டு வந்து அவங்க தான் தூக்கிட்டு போனாங்க.
நம்பரு நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுறதுக்கு தான் வந்தாங்க.
எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, இங்கே நிறைய பேர் வந்து திருடுறாங்க, வந்து காசு ஆட்டோவில் வந்து பிடுங்குறாங்களா?
ஆட்டோவில் வர்றாங்க. ஆட்டோவில் தான். ஆமாம் ஆமாம், ஆட்டோவில் தான்.
ஆட்டோ நம்பர் நோட் பண்ணி கொடுத்துருங்க.
ஆட்டோ நம்பர் நோட் பண்ணிக்கங்க.
நோட் பண்ணி தான் ஃபோன் போட்டு வந்து கொடுத்து போனாங்க.
நோட் பண்ணிக்கிறேன்.
ஆ, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
கொடுத்து கொடுத்து.
ஆ, தொடர்ந்து இதே மாதிரியே பண்ணுறாங்களா?
தொடர்ந்து இதே மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம்
எல்லாம் வயசானவங்ககிட்டலாம் பிடுங்கிட்டு போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துலேயும் பண்ணிங்க.
ம்.
என்ன சாமி இங்கே நைட்டில் திருட்டுலாம் நடக்குதா? நிறைய பேர் வந்து வயசானவங்கெல்லாம் வந்து மிரட்டி காசு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஐயோ ரொம்ப கேட்காதீங்க. வயசானது காசு பையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
பொருள் இருள் இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுறாங்களா? என்ன இப்போ சொல்கிறேன்?
இங்கே உள்ளது பெட்ஷீட்டு அந்த இது தாப்பா போட்டுருந்தாங்க பாருங்க, அந்த பையை சகலமாக பணம் மொதல் கொண்டு சகலமாக தூக்கிட்டு போயிடுறாங்க.
என்ன பையா? ஆ, யார் தூக்கிட்டு போகிற? யார் அது?
அது யாருன்னு தெரியல சுவா, யார் என்னங்கிறது விவரம் இன்னும் எங்களுக்கும் புரிய மாட்டேங்குது.
ஆ,
இப்போ இங்கே படுத்திருந்தார்ல ஒரு சாமியார், அவர் அங்கே இருந்தாருன்னு அப்போ அவருடைய பையன் இதுவும் முதல் கொண்டு தூக்கிட்டு அவங்க முதல்ல சேர்க்க வேண்டியது என்ன?
ஆமாம். ஆ
இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க, இதே மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறது?
ஆ, தூக்கிட்டு போகிறாங்களா? நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல.
கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்களாம்.
ஆ,
3 பேர் தான் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இன்னும் யாரும் இன்னும் சரியான அது மாதிரி எத்தனை பேருன்னு எல்லாம் சின்ன பசங்களை தானே.
எத்தனை பேர் வராங்க அந்த மாதிரி? ஆ,
காய் வேட்டி கட்டியிருக்காங்க, சின்ன பசங்க.
காய் வேட்டி கட்டினே வரானுங்க.
காய் வேட்டி கட்டியிருக்காங்க, எல்லாம் சின்ன பசங்க, அறியாத பசங்க தான் சாமி.
காய் வேட்டி கட்டிட்டு வந்து இங்கே வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க.
தூக்கிட்டு போகிறாங்க. எல்லாமே அறியாத பசங்க தான்.
ஆ, சின்ன சின்ன பசங்க வந்து காய் வேட்டி கட்டிட்டு வந்து நைட்டில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
அவசியம் சின்ன கட்டு வராங்க. ஆனால் நைட்டில் போய் எடுத்துகிட்டு போகிறாங்க. யார் என்னங்கிறது
இப்போ நாங்கள் கொடுக்குற பொருள்லாம் கூட அவங்க தான் எடுத்துகிட்டு போகிறாங்களா?
இந்த பொருள் சாப்பாடு பொருள் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த வேஸ்ட்டு துண்டு கொடுக்குறாங்கல்ல, இந்த பெட்ஷீட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க, அதெல்லாம் நம்ம போட்டு வைக்கிற ஒரு பையில அது முதல் கொண்டு இருக்க மாட்டேங்குதுன்னு அப்புறம் அவங்க என்ன பண்ண முடியும்?
ஆ, ஆமாம். ஆ, அதை முதல் கொண்டு எடுத்துகிட்டு போகிறானுங்களா?
அதுதான் மெயின்.
ஓ, ஆ,
அது வாங்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க,
ஓஹோ,
அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. இப்போ வேஸ்ட்டு துண்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க, அது வாங்கிறதுக்கு ஒரு ஆள் நிற்கிறாங்க ரெடியாக.
நைட்டில் வந்து மிரட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆ,
அப்படி இருக்கும்போது அந்த வேஸ்ட்டு துண்டு வாங்கி விற்கிற போது பெட்ஷீட் வாங்குறதுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்கும்போது இதை விற்கிறதுக்கு ஏஜென்ட் மாதிரி இல்லை.
ம்
இதை பார்க்குறானோ அங்கங்கே யார் யார்கிட்ட பெட்ஷீட்டு சேர்த்து வச்சுருக்காங்க, யார் யார்கிட்ட எப்படி இருக்குது என்னங்கிறது, பணம் அமௌண்ட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து நைட்டோட நைட்டு வந்து இருக்குங்க.
ம், நைட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
அவங்க யார்?
நான் சாமியார் அசந்து தூங்கிட்டு இருக்க டைம் தானே, அப்போ தானே நைட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க மழையில்.
இல்லை, இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, சாமியாருங்க தான் திருட்டு பசங்க, சாமியாருங்க தான்.
சாமியாருங்க வேஷ வேஷத்தில் தான் இருக்காங்க. இங்கே சாமியார், இங்கே உள்ள சாமியாருங்களாம் இருக்காங்க, ஒரு பழைய எல்லாம் இருக்காங்கல்ல.
ஆ
எல்லார் முகம் எங்களுக்கும் தெரியும். இத்தனை வருஷமாக நான் வந்து 24 சொல்கிறேன், 27 வருஷக்கிட்ட ஆகிப்போச்சு.
ம்
இப்படி ஒரு திருட்டு கிடையாது, இதுவும் கிடையாது.
ஆ
இந்த 2 வருஷமாக தான் நடக்குது இவ்வளவு.
ஆ சின்ன சின்ன பசங்க.
சரி, இந்த 2 வருஷமாக தான் திருட்டு அதிகமாக நிற்கிதா? எத்தனை வருஷமாக நம்ம எத்தனை வருஷம் கிட்ட இங்கே இருக்கணும்?
15 வருஷம் ஆகுது.
இப்போ இவர் 15 வருஷங்கிட்ட ஆகிப்போச்சு, 18 வருஷம்.
18 2004 வந்தேன்.
ஆ
இப்படி இருக்கும்போது இத்தனை வருஷம் இல்லாத இப்போ தானே நடக்குது இது.
இல்லை, வயசானவங்க திருடுறாங்களா இல்லை சின்ன
எல்லாம் சின்ன பசங்க தான் சார்.
இந்த ஊருக்கார பசங்க
சின்ன பசங்க? எந்த ஊருக்கார பசங்க?
அது இதான் தெரியல மாட்டேங்குது சார்.
அதான் தெரிய மாட்டேங்குது.
ஆ வந்து வயசானவங்க காசு கீசு இருந்தாலும் பிடின்னு போயிடுறாங்க, பொருள் எதனாலும் பிடின்னு போயிடுறாங்க.
போயிடும். ஆனால் இன்னொன்று, உங்கள்கிட்ட வந்து எப்படி தெரியுமா பேசுகிறானுவா, சாமி வீதி கொடுங்க, கொஞ்சம் இது கொடுங்க அப்படின்னு சும்மா நல்ல முறையாக பேசுகிறானுவோ.
ஆ ஆ
ஆனால் நல்ல முறையாக பேசிட்டு நம்மள்ட்ட
சாமி செல்ஃபோனை காணா, சாமியார் ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க. எங்கள் பையன் எப்படி செல்ஃபோன் இருக்காரு பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்லி பார்க்காம கடைசி இருக்கிற பணத்தை பூரா அடிச்சுட்டு போயிடுவாங்க பாருங்க.
ஆ
ஆனால் கேட்குறாங்க.
ஓ, உங்ககிட்ட வந்து செல்ஃபோனை காணோன்ற மாதிரி சொல்லி பையில செக் பண்ணுறேன்ட்டு செக் பண்ணி காசு இருந்துச்சுன்னா எடுத்துன்னு போயிடுறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், சாமியார் வந்து உட்காந்துருந்தா செல்ஃபோனை காணா, சந்தேகமாக எந்த சாமியார் தெரியல, பைய காட்டு பைய காட்டுங்கிறது.
ஆ ஆ
அப்படி காட்டுறோம் பணங்கள்லாம் இருக்குதா?
பையன் எப்படி காமிச்சிடுங்க எதுவும் இல்லைன்னு பார்க்கறதுக்கு.
அவ்வளோ பணம் இருக்கும்போது தூக்கிட்டு போயிடுவாங்க. அது
நீங்கள் சொல்ல வேண்டியது, நீ செல்ஃபோன் தானே தேட வந்த, ஏன் என் பணத்தை எடுக்கிறேன்னு
4 கத்தி வச்சிருக்காங்க சாமி.
கத்தி வச்சுக்கிறாங்களா?
எடுத்தவொடனே அடிதான் சாமி.
இப்போ கேளுங்க, இதெல்லாம் ரோட்டில்
நிறைய இடம் நடக்குது பிரதர். நானே ஒரு 2 பேரை தீபத்துக்கு மறுநாள் நானே அவங்கள சண்டை போட்டேன்.
இப்படி வந்துருங்க. ஆ
சண்டை போட்டதுக்கு நீங்கள் யார் என்ன கேட்கறது அப்படின்னு கேட்குறானுங்க.
இப்போ இதே இதெல்லாம் போலீஸில் சொல்ல மாட்டேன்றாங்க இது.
சொல்லியிருக்கேன், பூத்தில் சொல்லியிருக்கீங்களா?
ஆ
சாமி போலீஸில் பூத்தில் சொல்லி இவங்க
ஆமாம், பூத்தில் நம்ம
எல்லாம் சொல்லியும் கேட்க மாட்டாங்க சாமி.
வந்து வராங்க சாமி, இங்கே வந்து பீட்டு போடுவாங்க,
ஆ ஆ
அடி வேற பயங்கரமாக அடிக்கிறாங்க,
அடிக்கிறானுவோ.
ஆ
எல்லாம் சின்ன பசங்க தான் சாமி, ரொம்ப
பயங்கரமாக அடிக்கிறாங்க. நம்ம வேற
எவ்வளோ வயசு இருக்கு அவங்களுக்குலாம்?
இன்னும் அதிகபட்சம்
எல்லாம் அரியாத
கிட்டத்தட்ட
ஒரு 25
பசங்க தான் சாமி.
25 வயசு, 25 வயசு 30 வயசுக்குள்ளே தான் சார்.
வயசு, 25 வயசு 30 இருக்கும், அவ்வளோதான்.
25 வயசு போகுது. அவங்க யார் என்னன்னுலாம் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம். ஆஹா,
ஆனால் 25 வயசு 30 வயசுக்குள்ளே தான்.
இந்த தீபம் மறுநாள்லேருந்து டெய்லியும் வரானுங்க.
ஆ தினமும் வந்து இங்கே சாமியார்கிட்ட நம்ம எதனா பொருள் கொடுத்தா எடுத்துன்னு போயிடுறாங்க.
தீபத்துக்கு மறுநாள்லேருந்து. ஆமாம்
கவர்மெண்ட்டு தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நம்ம தனியாளால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்,
இந்த ஐடி கார்டு நான் என்ன சொல்கிறேன், ஐடி கார்டு போட்டு கொடுத்துடணும்.
வாங்கின்னு போய் வச்சுட்டு மறுபடியும் வராங்க.
65 வயசுக்கு 70 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு ஐடி கார்டு தேவையில்ல. 65 வயசுக்குள்ளே இங்கே இருக்கிறவங்க கம்பல்சரி ஐடி கார்டு இருந்தால் மட்டும்தான் கிரிவல பாதையில் இருக்கணும்.
அனுமதிக்கப்படணும்,
ஆமாம், அப்படி இல்லைன்னா கிரிவல பாதையில் 65 50 வயசு இருக்கிறவங்க ஐடி கார்டு எதுக்குன்னா, நீ போய் ஆதார் கார்டை கொடுத்துட்டு இந்த மாதிரி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் எனக்கு வீடு வாசல் இல்லைங்க, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நான் சாப்பாடு கப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேங்க, நீ போயிட்டு எதனா ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கு அமைக்கணும். அந்த இடத்துல சொல்லி பர்மிஷன் வாங்கி அவங்க ஐடி கார்டு கொடுத்தா அந்த ஐடி கார்டு இருந்தால் மட்டும்தான் இங்கே இருக்கணும்.
அனுமதிக்கப்படணும்.
சாமி இப்போ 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 நீ சொன்னீங்க பாருங்க, இது வந்து கண்ணகி அம்மா கலெக்டராக வந்த பிறகு அப்போவே ரிஸ்க் எடுத்துட்டாங்க.
சாதாரணமாக காவி வேஷ்டி கட்டிட்டு வரவங்க ஆ ஆ
அப்போவே ரிஸ்க் எடுத்து எல்லாருக்கும் ஏடிஎம் கார்டு வீடு வீடு சகலமும் சாமியார்களோட இதுலேருந்து சகலம் போட்டாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த ரோடு போடல. அப்போ நாங்கள் கேட்டோம், ரோடு கூட இல்லாமல் நாங்கள் இப்படி கஷ்டப்படுற மாட்டோம். உடனே ரோடுக்கு கலெக்டருக்கு சாமியாருக்கு சகலமும் செஞ்சாங்க.
ஆ
கண்ணகியம்மா வந்த பிறகு தான் ஆயங்காடு. அது கூட என்ன பேருக்கு தான் இருந்தேன்.
சரி, அந்த ஐடி கார்டெல்லாம் இப்போ ரெண்டாவது யாரும் எதுவும் இல்லை.
அதுக்கு எதுவுமே யூஸ் ஆகல.
அது யாருமே எடுக்கிறது இல்லை சாமி. ஓட்டு கார்டு, ஐடென்டி கார்டெல்லாம் இருக்குது, ஆதார் கார்டெல்லாம் வச்சுங்கிறோம்.
ஆ
அதெல்லாம் இப்போ யாரும் இல்லை.
யாரும் சாமி எந்த கார்டு வச்சிருந்தாலும் நைட்டில் எந்த கார்டுமே இல்லாமல் போயிடுது. பையன் இல்லாமல் போகுது. கார்டு எங்கே இருக்க போகுது நம்ம சாமியார்கிட்ட?
இல்லை, நான் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, காலையிலே போலீஸ்காரங்க வந்து ரெய்டு வரணும்.
சாமி இது
வந்து ஐடி கார்டு இருக்கிறவங்க இருங்க, ஆதார் கார்டோட கொடுத்துட்டு போயிருப்பான்ல, ஐடி கார்டு இருக்கிறவங்க இருங்க.
இருங்க, அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கல சாமி. வருவாங்க, கிரிவலம் போவாங்களே தவிர எந்த சாமியாரையும் விசாரித்து இது வரைக்கும் கேட்டிருக்காங்களான்னு கேளுங்க.
இது வரைக்கும் கிடையாது.
இது வரைக்கும் எந்த சாமியார் போலீஸ்காரங்க வந்து கேட்டிருக்காங்களா?
ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க.
யாரும் கேட்க மாட்டாங்க.
அது பைய பிடிங்கி போட்டுன்னு
வருவாங்க, போவாங்க, போயிட்டே இருப்பாங்க.
இல்லைங்க, ஏன்னா
சொன்னோம்னா
அடித்தாலும் யாரும் கேட்க போகிறது கிடையாது.
வயசானவங்கள இல்லை, சின்ன பசங்களை நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது நீங்கள் சொல்கிறீங்க, சின்ன பசங்க காவி வச்சு கட்டுன்னு வராங்க இல்லைங்க.
சாமி சின்ன பசங்க வந்து சாமியாரோட உட்காந்து இப்போ ஐயா உட்காந்துருக்காருன்னு இவர் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்கன்னா அவரு சாமியார் தான்.
ஆஹா, அவங்க நான் அதுக்கு தான் சொல்கிறேன், பொதுவாக எல்லாருக்கும் ஐடி கார்டு, ஆதார் கார்டு, லைசன்ஸோட வந்து ஓட்டர் ஐடியோட போயிட்டு பதிவு பண்ணின்னு வந்துடணும். 25 10 வயசு பையனா கூட இரு, நீ சாமியாரை வந்துட்டியா அந்த பூத்தில் அந்த இடத்துல போய் பதிவு பண்ணின்னு வந்துடணும். கார்டு எந்த இருக்குங்க, நான் சாமியாராக போக போகிறேங்க அப்படின்னு பதிவு பண்ணிட்டு வந்தா வேணா கிரிவல பாதையில் அலோவ் பண்ணலாம். ஒன்றுமே இல்லாதவன் அலோவ் பண்ணால் அது எவன் திருடன், எவன் நல்லவன், எவன் கெட்டவன் தெரிலல்ல.
சாமி இப்போ நீங்கள் வர்றீங்க ரைட்டு, நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, இதெல்லாம் ஒத்துக்கிறோம். ஆனால் இப்போ நைட்டில் வராங்க, இப்போ சாமி படுத்துருக்காங்க, சாமி அப்படின்னு காய் வேட்டி வந்து படுத்துருக்கும் போது படுக்கும்போது நம்ம வந்து யார் என்னங்கிறதுக்கு விசாரிக்கிறோமா? நீ எந்த ஊர் என்னன்னு விசாரிக்கிறாங்களா? யாரும் எதுவும் கிடையாது. யார் சித்தம் போக்கு சிவம் போக்குங்கிற சாமியார் இருக்கதான் இப்படி தான் போயிட்டு இருக்க தவிர, ஆனால் எவன் நல்லவன் எவன்
ஆனால் உங்ககிட்டயும் வந்து திருடுறானுங்களே, அவனுங்க எப்படி
அதுதான்.
ஐயோ பை மட்டும் பிடிங்க போனால் பரவாயில்ல சாமி.
சாமி அப்படி இல்லை சாமி.
அடி பயங்கரமாக அடிக்கிறாங்க. 4-5 பேர் வந்து.
அடிக்கிறாங்களா?
வருஷமா திருடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம், அடித்து பை பிடிங்க போகிறாங்க.
உடஞ்ச மண்டபமாக இருக்கும்போது, நேரம் நம்மளாம் உடஞ்ச மண்டபமாக இருக்கும்போது அப்போதுலேருந்து திருடனுங்க தான்.
ஆ ஆ
சாமியாட்ட அடிச்சு பிடுங்குறவங்க தான்.
ஆ ஆனால் சாமியாருங்களை, ஆனால் எல்லாரும் சாமியாருங்களை தப்பாக சொல்லிடுறாங்க.
யாரும் கேட்குறவங்க இல்லை.
சாமியார்.
ஆமாம், பிறகு சாமியார் தான் சொல்லுவான். ஊருக்கு கழிச்ச பையன் அந்த காலத்தில் விநாயகர், இப்போ பிச்சைக்காரன் சாமியார்.
ஆ
ஊருக்கு கழிச்ச பையன் சாமியார் தான். இப்போ எது நடந்தாலும் சாமியார் மேலே பழைய சொல்லிடுவான்.
ம் ம் சின்ன பசங்க உள்ளே வந்து இங்கே இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், எல்லாம் சில நேரத்தில் கஞ்சா கொடுமா, சில நேரத்தில் பைசா கொடுமா.
கத்தி அருவாவோட வராங்க சாமி.
ஆ
காலில் இருந்து அந்த பெரியவர் கூட அடிக்க பயந்துட்டு அவர் ஓடியே ஓடிட்டார் ஊரை விட்டு.
ஆ ஆ வந்து எல்லாரையும் அடிக்கிறாங்களா?
நாங்கள் ஒரு பெரியவரில் இந்த எப்படி எப்படி நடப்பார். ஆ
ஆ
ஆமாம் சாமி,
ஆ கேட்டு
ம்
பயிரை பைசா கட்டினாங்க.
பைசா அப்படிங்கன்னொன்னா அடிக்க பயந்துட்டு அவர் பைசா எடுத்து கொடுத்துட்டாரு.
ஐயோ.
நேற்று தான் வண்டி ஏறி அவர் போயிட்டார். உங்களை அந்த ஊரே தொல்லை.
ஆ ஆ
இப்படி நிறையா நடக்குது. யார்கிட்ட போய் சொல்லுது? எங்களுக்குன்னு யாரும் கிடையாதுங்க.
யாருண்டா இப்போ நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரியும்.
ஆ
சொல்லுங்க.
இப்போ இதில் 9 ரகமாக
ஆ
இந்த இந்த முனையில இருந்தாரு பாருங்க, அவரு தான்
பிரிச்சுக்கிறான் அந்த பிச்சைக்காரனை.
ஆ
9 ரகமாக பிரிச்சுக்கிறான்.
ஆ
இதில் பிச்சைக்காரனை வச்சு சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் இருக்குதான்.
ஆ
அவங்கள வந்து கிட்னி எடுத்து கால் உபதைகள் பண்ணி அவங்கள வச்சு ஒரு கூட்டம் எடுக்கிறதான்.
ஆ ஆ ஆ
இப்படி பல ரகமாக அதை 9 ரகமாக பிரிச்சுக்கிறான்.
ஆ ஆ.
இறந்து உண்பது குற்றமா? அதுக்காக சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் இருக்குது. அதுக்கு எப்போ விடுதலை ஆகி எப்போ எங்களுக்கெல்லாம் கருணா காட்டுறான்னா அது அண்ணாமலை இப்போ இல்லை, காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை, இப்போ பொருளெல்லாம் கூட பிடிங்கிடுறாங்களே அந்த பொருள்.
எல்லாமே பையோட பிடிங்கிட்டு போயிடறாங்க.
எல்லாமே பையார பிடிங்கி போடுறாங்க சார்,
நிறைய பேர்
ஆ
பையார பிடிங்கி போடுறாங்க,
வெளியே சொல்ல முடியாமல் சிலவங்க இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போயிடறான்.
ஆ ஆ
சிலவன் போனால் போதுன்னு இங்கே கிடக்குறான். அடி உதவெல்லாம் எவனோ ஒருத்தன் தப்பு செஞ்சால் எல்லாருமே நாங்கள்லாம் இங்கே அடி வாங்கினோம்.
ஆ ஆ போலீஸ்கிட்டயா?
எல்லாம் போலீஸுக்காரங்களாம் ஊருக்காரங்களே அடித்தாங்க.
ஆ ஆ ஆ
யாரும் எங்களுக்கு இந்த ஊர்க்காரங்களுக்குள்ள கடை இருக்கிறவங்க கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, எதுவும் பண்ண கிடையாது.
பண்ண மாட்டாங்க.
ஆ.
என்ன எல்லாம் அண்ணாமலையை தான் பார்த்துட்டு இருந்தேன் புலம்புனோம். வேறு எப்படி எப்படி அந்த எல்லாம் வாக்கிங் வரவங்கள்ட்ட சொல்லி நம்பர் அவங்க முயற்சி பண்ணி வேறு ஏதாவது சொன்னாங்க, வேறு ஏதாவது செஞ்சாங்க, யாரும் வரல. இப்படி பல இதுகள்லாம் இருக்குது. எல்லா இன்னல்களையும்
ஒரு வாரமாக ரொம்ப பயங்கரமாக, ஒரு வாரமாக அந்த ரயில்வே
என்ன ஆச்சு இப்போ ஒரு வாரமா என்ன நடந்தது?
இந்த ஒரு வாரமாக தான் அங்கக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அடிச்சு போடுங்க.
கத்தி காமிக்கிறது
அந்த
கத்தி காமிக்கிறாங்களா?
கத்தி
சாமி. இப்போ நான் சொல்ல, இந்த பை தச்சுட்டு இருந்த உனையில் நடக்க முடியாம வந்து சாப்பாடு வாங்குவார் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ. ஆமா ஆமா.
அவர் பையன் வந்து கம்ப்ளீட்டாக அவன்கிட்ட இருந்து சகலத்தையும் தூக்கிட்டு போயிட்டானுவான்.
தூக்கிட்டு போயிட்டாங்க சார்.
ஐயோ,
ஆமாம்,
அதோடு தூக்கிட்டு போனவரதோட மனசு வந்து போய் என்ன செஞ்சிட்டாரு, நான் ஊருக்கு போகிறேன்னு போயிட்டார் கிளம்பி.
கிளம்பிட்டாரு.
நேற்று தான் வண்டி ஏற்றி விட்டோம், ஆட்டோ பிடிச்சி போங்க அப்படின்ட்டு.
கிடையாது. இந்த மாதிரிலாம் இவ்வளோ அநியாயம் பண்றாங்களே, என்னடா இது?
இது யார்ட்டையும் போய் சொல்றதுக்கு இல்லை சிவா,
யாரும் கேட்க மாட்டாங்க சாமி. இங்கே
சாமி
நாங்கள் யார்ட்டையும் போய் சொல்றதுக்கு
நம்ம
நாங்கள் யார்கிட்ட
முடியாது.
அடி வாங்கினா உதவாங்கினா யாரும்
சொல்கிறது?
எங்களுக்கு அண்ணாமலை இருக்கிறாரு, அண்ணாமலைகிட்ட பழமிட்டு நாங்கள் மட்டும் உட்கார வேண்டியதான்.
கேட்க
இப்போ நீங்களாச்சும் வந்து கேட்குறீங்க, இதே மாதிரி
எங்களுக்குன்னு யார் இருக்கிறா? இப்போ நீங்கள் கேட்குறீங்க,
மற்றவங்க யாரும்
கேட்குற மாதிரி எங்க
இதே மாதிரி கேட்கறதுக்கு யாருமே இல்லை.
கேட்க மாட்டாங்க சார், யாரும் கேட்க மாட்டாங்க போங்க.
இப்போ சாமி இருங்க சாமி, கேட்குற மாதிரி போலீஸ்காரங்க வந்து நைட்டில் கேட்குறாங்களான்னு பாருங்களேன். யாரும் கேட்க மாட்டான்.
யாரும்
அதே பாவம்
கேட்க மாட்டாங்க. அவங்க மாடு போகிறாங்க, அவங்க மாடு வராங்க. இன்னும் நம்ம சொன்னோம்னா
போகணும்.
எல்லாமே அடி வாங்குறவங்க தான் இருக்கிறோமா ஒழிய
நம்ம
இந்த மாதிரி துணியா இருந்தா கேட்க மாட்டேன்.
அது திருப்பி ஏற்று அடிக்கிறவங்க கிடையாது.
ம்.
ஏற்று அடிக்கிறதுக்கு பலம் இல்லை.
இல்லை, அவங்க காவி வேஷ்டில தான் வராங்களா?
ஏன்னா அவங்க என்ன ஏதாவது வேசி தான் சாமியார்ட்ட வேண்டாம் மிரட்டினா உடனே
அந்த சின்ன பசங்களும் காவி வேஷ்டில தான் வராங்களா?
வேட்டியர்கள் லுங்கி கட்டிட்டா சிலவங்க வேட்டியும் கட்டிட்டு வராங்க சாமி.
தூக்கி கொடுத்துறானுங்க, வாங்கி போங்க கட்டிட்டு வர வேண்டியதான்.
காவி வேஷ்டி கட்டி நைட்டு வந்துடுறது,
கட்டிட்டு வராங்க, லுங்கி கட்டிட்டு வராங்க,
லுங்கி கட்டிட்டு வரானுங்க,
எது வேணாலும் வருவாங்க ஐயா, எந்த நேரத்தில் எப்படி
ரெண்டும் கட்டிட்டு வராங்க, பேண்ட்டு போட்டு வராங்க.
பேண்ட்டு போட்டுன்னு வராங்க.
வராங்கன்னே சொல்ல முடியாது.
ஆமாம், அது எல்லாமே எல்லா இதுலேயும் வராங்க.
வந்து இருக்கிறதெல்லாம் அடிச்சு பிடிங்கின்னு போயிடுறாங்க.
ஆட்சிக்கிட்டு. ஆமாம் ஆமாம், பைக்கில் வராங்க, ஆட்டோயிலும் வராங்க,
ஒரு மணிக்கு மேலே வராங்க.
பைக்கில் வராங்களா ஆட்டோவில் வராங்க?
ஆட்டோயிலும் வராங்க, பைக்கிலையும் வராங்க, ரெண்டுலையும் வராங்க, பைக்லையும் வராங்க.
ஆட்டோலையும் வராங்க, பைக்கில் வராங்க.
ம்
இதில் பைக்கில் வரணும் தான் அதிகம். அந்த 3 பேர் அப்படியே உட்காந்துருக்கானா, பையன் அப்படியே பிடிக்கிறானோ அப்படியே தூக்கிட்டு அப்படியே சகலம்
ம்
அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க.
அப்படியே செகண்டுக்குள்ளே அடுத்தபடி நீங்கள் நீ விரட்டவும் முடியாது.
வண்டி சாட்டை வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கும், சாட்டை ஆகிட்டு தான் இருக்கும்.
ம்.
எப்படி விரட்டுவீங்க? பைக்கில் போகிறவங்கள போய் சாமியார் எங்கே இருந்த வயசானவன் விரட்டிட்டா போக முடியும்? கத்துவான், அவ்வளோதான்.
போச்சு போச்சுன்னு கத்துவான், அதாவது போச்சு அதான் போச்சு பை போச்சு அப்படின்னு. வேற என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. சரி, எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறத அண்ணாமலையில் நடக்கிறோம்.
நன்மைக்கு இல்லை, எல்லாம் நன்மை தான். ஆனால் அண்ணாமலையாருக்கு அதான் வருத்தங்கிறதுக்காக போயிருக்கு.
இதுக்கு விமோச்சனம் பிறக்கும் சீக்கிரமா.
பிறகு சிவா, ஆனால் பிறக்கும் பிறக்குன்னு சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் சாமி.
இந்த வீடியோ 10 லட்சம் பேர் பார்ப்பாங்க.
ம்
இந்த விஷயத்தை எடுத்து செய்வாங்க. ஒருத்தராவது இந்த விஷயத்த எடுத்து முறையாக பண்ணுவாங்க. நீங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம்ல, குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேருக்கு மேலே பார்ப்பாங்க. அண்ணாமலையார் பார்த்துன்னு தான் இருக்கிறாரு. இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும், கவலைப்படாதீங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து போலீஸ்காரங்க யாருன்னா ஒருத்தர் லாக் பண்ண சொல்லிட்டு கிரிவல
ஐயா ஓரம் ஓரம்
பாதையை அந்த பக்கமும் இந்த பக்கமும் லாக் பண்ண சொல்லிட்டு ஆள் பார்த்து மட்டும்தான் கிரிவல பாதையில நைட்ல விடணும். அந்த மாதிரி ஏற்பாடு பண்றதுக்கு பேசலாம். ஆண்டவன் பார்த்துக்கலாம், மீதி தான்.
இது ஒன்றும் இல்லை, 14 கிலோமீட்டரில் சாதுகள் வராங்க, காவி துணியை கட்டி வராங்க. இது யார் எவருன்னு நம்ம சொல்ல தெரியல.
இல்லை இல்லை, அதான் சொல்றேனே, அதுக்கு எதனா ஒரு வழி பிறக்கும், கவலைப்படாதீங்க.
என்ன அதுக்கு அண்ணாமலையார் தான் ஏதோ வழி காட்டுறாரு. அண்ணாமலையார்கிட்ட ஏதோ பேரை சொல்லிட்டு நாங்கள் உட்காந்துக்கிறோம்.
வழி பிறக்கும், வழி பிறக்கும், கவலைப்படாதீங்க.
எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
வயசானவங்கெல்லாம் அவனுங்களுக்கு ஏன்டா சாப்பாடு எடுத்துன்னு போறேன்னு கேட்குறாங்க உள்ள. அதான் நான் சொன்னேன், ஏன்னா கை கால் வராதவங்க திருடங்களா, கால் நடக்க முடியாதவங்க திருடங்களா, ரொம்ப வயசானவங்க திருடங்களா, 4 பேரை வச்சு 400 பேரை எடை போடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி இன்றைக்கும் நான் சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டு இருக்கிறேன் ரெகுலராக.
ம் ம் ஐயா ஓரம்
நான் எப்பவுமே யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன் சாமி.
ஐயா, நான் உடஞ்ச அந்த மேலண்ணாமலை இருக்கு பார்த்தியா, அதை உடஞ்சி முட்டு கொடுத்த காலத்துலேருந்து நான் அந்த இடத்துல இருந்துட்டு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
எதையும் கேட்கல, எதையும் வாங்கலை, எதையும் எதிர்பார்க்கல.
ம் ம் ம்
அப்படி தொண்டு செஞ்சேன். சொன்னது தான் நடு ரோட்டில் தான் நிற்க வச்சிருக்கிறார் அண்ணாமலையார்.
ம்
ஏன்னா ஊராங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்தோம்.
ஆ ம் ம்
ஆனால் அண்ணாமலையார் எங்களை கைவிடலை. அதனால் ரோட்டில் தான் நிற்கிறோம். ஏன்னா அப்போ இருந்து இவ்வளோ காலம் வரைக்கும் தொல்லை தான். அந்த தொல்லையில தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே ஒழிய, ஏன்னா சந்தோஷமாக எங்கேயாவது ஒரு நிம்மதியாக படுக்கிறதுங்கிறது எதுவும் கிடையாது.
ம் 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 சரி சாமி, பார்க்கலாம். அண்ணாமலையார் வழி விடுவார்.
சிவா, இங்கே ஒரு மேடம் இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு, குடும்பம்.
ஆமாம் ஆமாம், அந்த அம்மா
அந்த அம்மா வந்து நைட்டு வந்து யார் வந்து மிரட்டினாங்க என்னான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் படுத்து தூங்கிட்டோம்.
யார்? அந்த அம்மா 2 பேரும் காவி புடவை கட்டின்னு இருப்பாங்களே.
ரெண்டு பேரில் வந்து ஒரு அம்மா காயப்படைய குடுமி வச்சுருப்பாங்க பாருங்க.
ஆமாம். ஆ ஆ
அந்த அம்மாவை மிரட்டி அவன் பையன் கீழே பிடிங்கிட்டு போனாங்களா என்னான்னு எங்களுக்கே தெரியல.
ஆ
மர காலையில் பார்த்தா அந்த அம்மாவும் காணும், ஒன்றும் காணும்.
ஐயோ,
அதுக்கப்புறம் அந்த அம்மாவோட இன்னொரு அம்மா ஒன்று இருப்பாங்க தெரியுமா, அங்கே வலம்புரி விநாயகர் அங்கே இருப்பாங்க.
ஆமாம் இருப்பாங்க. ஆமாம்.
அந்த அம்மாட்ட போய் கேட்டால் என்னான்னு எங்களுக்கு தெரியல சிவா, யார்கிட்ட எதுவும் சொல்லல சிவா, இது மாதிரி போயிடுச்சு, அது பையெல்லாம் போயிடுச்சான், பணம் இனம்லாம் வச்சுருந்துச்சான் நமச்சிவாயம் சிவா கொஞ்சம்.
ஆ பணம்லாம் வச்சிருந்தது அந்த அம்மா தான் எடுத்துன்னு போயிட்டாங்களா?
சகலமும்
ஆ
அந்த பெட்ஷீட்டு முதல் நாள் நைட்டு வாங்கியிருக்கு பெட்ஷீட்லாம்.
ஆமாம், நான் தான் கொடுத்துட்டு போனேன் பெட்ஷீட்லாம், நான் தான் கொடுத்துட்டு போனேன்,
பெட்ஷீட்டு அந்த தார்பா இதெல்லாம் கொடுத்துட்டு போனோம். அது சகலத்தையும் அப்படியே
எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அப்படின்னு
விமோச்சனம் பிறக்கும், கண்டிப்பாக விமோச்சனம் பிறக்கும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நிச்சயமாக அது போவோம், முதலமைச்சர் வரைக்கும் போவோம், போகும்.
இப்போ இவர் சொல்கிற மாதிரி
இல்லை இல்லை, கண்டிப்பாக விமோச்சனம் பிறக்கும்.
மாட்டேங்கிறாங்க.
ஆ
சாப்பிடாதவன் இப்போ நான்லாம் ஒரு நேரம் தான் சாப்பிட்றேன். கிடைச்சாலும் சரி கிடைக்கலன்னாலும் சரி.
சரி
ஏன்னா ஒரு நேரம் அந்த இடத்துல தான் இருக்கிறேன், வேறு எங்கேயும் போகிறதில்ல. ஏன்னா எதாவது எனக்குலாம் கொடுத்தாங்கன்னா ஏதோ ஒன்று வாங்குறது. என் வாய்க்கு பிடிச்சிச்சுன்னா சாப்பிடுவேன், இல்லைன்னா இல்லை.
சரி
யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாராவது கொடுத்துருவேன், தண்ணி சாப்பிட்டேன்.
சரி சாமி, சரி சாமி, இது கண்டிப்பாக கவலைப்படாதீங்க சாமி. இந்த திருட்டு பிரச்சனை வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும், கவலைப்படாதீங்க.
எல்லாம் அண்ணாமலையார் நம்பி இருக்கிறோம். அண்ணாமலை செய்வான் தான்.
கண்டிப்பாக விமோச்சனம் பிறக்கும் சாமி.
அண்ணாமலையாருக்கு அடுத்தபடி.
அண்ணாமலையாருக்கு அடுத்தபடி அண்ணாமலையார் தான், கவலைப்படாது.
வணக்கம். திருவண்ணாமலை 360 சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் One Day Food Service நடத்திட்டு வரோம். தினந்தோறும் குறைஞ்சபட்சம் 500 சாதுக்களுக்கு மேலே உணவு கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு தேவையான பாய், பெட்ஷீட், தார்பாய், கொடை, rain coat, sweater, monkey cap போன்ற எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வரோம். நாங்கள் நடத்திட்டு வர அருணயகம் ட்ரஸ்ட் மூலியமா One Day Food Service மூலியமா இதை நடத்திட்டு வரோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இந்த வீடியோவில், இதுதாங்க இங்கே நான் முக்கியமாக சொல்ல வந்தது. இங்கே இருக்கிற சாதுக்கள் வீடு வாசல்லாம் விட்டுட்டு பெத்த பிள்ளைங்களால கைவிடப்பட்டு தூக்கிட்டு வந்து இங்கே ரோட்டில் போட்டிருக்கிறாங்க. அதே போல் கண்ணு தெரியாதவங்க, கை கால் இல்லாதவங்க நிறைய பேர், குறைஞ்சபட்சம் ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு 500 பேர்கிட்டயாவது இருப்பாங்க வயசானவங்க. ஸோ இவ்வளோ பேர் இங்கே இருக்கும்போது அவங்க நைட்டில் நிம்மதியாக தூங்க முடியலன்னு சொல்கிறாங்க சில பேர். அதை கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கே அதிகமாக திருட்டு நடக்குது அப்படின்னு கடந்த சில நாட்களாகவே நாங்கள் ஃபுட் கொடுத்துட்டு வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதை நான் என் வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், அதை இப்போ சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சின்ன வயசு பசங்களாம் அவங்களாம் வந்து காவி வேஷ்டி கட்டிட்டு சாமியார் மாதிரி இங்கே வந்து ஊடுருவி இங்கே நிறைய மிஸ்யூஸ்லாம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ரொம்ப மிஸ்யூஸ்லாம் பண்ணுறாங்க. இதை நாங்கள் கேள்விப்பட்டோம். இதை நாங்கள் வெளியில் கொண்டு வரணும். நீங்கள் கூட நினச்சிருக்கலாம், என்னடா இவன் சாதுக்கள் சாதுக்கள்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாமியாருங்களை பற்றி ப்ளஸ்ஸாகவே சொல்லிட்டு இருக்கான், மைனஸாக சொல்லி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையாலுமே நான் தேடி தேடி போய் தான் வந்து உண்மையால கஷ்டப்படுறவங்க, தீங்கு செய்யாதவங்க, நல்லவங்க, அவங்கள பார்த்து தான் நான் இன்டர்வியூ எடுக்கிறேன். சாப்பாடும் அந்த மாதிரி ஆட்களை தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை என்னன்னா, இங்கே கிரிவலப்பாதையில் ரொம்ப மோசமாக சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. சில நாட்களாக திருட்டு அதிகமாக ஆயிட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அடிச்சு பிடுங்குறாங்களாம், கத்தி காட்டி பிடுங்குறாங்களாம். நைட்டில் பிளாட்ஃபார்மில் வீடு இல்லாமல் தான் இங்கே பிளாட்ஃபார்மில் தூங்குறாங்க. பிளாட்ஃபார்மில் தூங்குறவங்களாலையும் நிம்மதியாக தூங்க முடியலையா, பைய பிடுங்கிட்டு ஓடிடுறாங்களாம், கத்தியை காட்டி மிரட்டுறாங்களாம், அடிக்கிறாங்களாம். அதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு கண்டிப்பாக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற பெரிய பெரிய நீதிமான்கள், வழக்கறிஞர்கள், அதே போல் காவல்துறை உயர் அதிகாரிகள், அரசியல் செல்வாக்கு படைத்தவர்கள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், இவங்களாம் இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக யாராவது ஒருத்தராவது பார்ப்பீங்க. ஸோ இவங்க சொன்னது எல்லாமே உண்மை. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சால் கிரிவல பாதையில் ஃப்ரண்ட்லேயும் கிரிவல பாதை முடிகிற இடத்துலையும் பிளாக் பண்ணிவிட்டு தேவையற்றவங்களை உள்ளே விடாமல் நீங்கள் தடுத்தாலே போதும். எல்லாம் யார் எதுக்கு கிரிவல பாதை உள்ளே போகிற அப்படின்னு சொல்லி விசாரித்து நீங்கள் தடுத்தாலே போதும். இவங்க உண்மையான சாதுக்கள், உண்மையான வயசானவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே சில பேர் சாமியார்கள் வேஷத்தில் வேஷ்டி கட்டிட்டு சாமியாருங்களா சாமியார்களோட சாமியாராக உள்ளே வந்து தவறான செயல்கள்லாம் ஈடுபடுறாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அவங்கள வந்து காவல்துறை கண்டிப்பாக வந்து அவங்கள கரெக்டாக கண்காணித்து அவங்கள கண்டறிந்து அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இவங்க எல்லாருமே நிம்மதியான தூக்கம் தூங்கணும். அதுக்கு உங்களை போல் சிலர் யாருன்னா உதவி பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.